Hi friends, welcome back to my channel. Viewers, இன்றைக்கி நாம் பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, சேற்றுப்புண் பிரச்சனைக்கு சரியான தீர்வு. வாங்க இன்னைக்கு அதை பற்றி பார்க்கலாம். சேத்துப்புண் என்று பலராலும் சொல்லப்படும் சேற்றுப்புண் சேற்றில் நடப்பதால் மட்டுமே வரும் என்று நினைக்க வேண்டாம். உடலில் எப்பொழுதுமே ஈரப்பதம் அதிகமுள்ள இடங்களில் எல்லாம் இந்த நோய் ஏற்படும். Athletes foot என்று மருத்துவ மொழியில் கூறப்படும் இந்த நோய் ஒரு குறிப்பிட்ட வகை பூஞ்சை காளான் நுண் கிருமிகளால் உண்டாகிறது. இந்த நோய் உடலின் எந்த பாகத்தில் வேண்டுமானாலும் வரலாம். ஆனால் கால்களில் தான் அதிகமாக வர வாய்ப்புண்டு. அதிலும் குறிப்பாக கால் விரல் இடுக்குகளில் தான் அதிகமாக வரக்கூடும். நாம் வெறுங்காலுடன் தரையில் நடக்கும்போது இந்த நுண் கிருமிகள் கால்களின் விரல் இடுக்குகளில் ஒட்டி கொண்டு உடலுக்குள் நுழைந்துவிடும். ஈரப்பதம் அதிகமாக உள்ள இடங்களில்தான் இந்த நுண் கிருமிகளுமே அதிகமாக வாழும். அதே நேரம் கால்கள் ஈரமாக இருந்தால், செருப்பு ஈரமாக இருந்தால் இந்த பூஞ்சை கிருமி தாக்கும் வாய்ப்பு அதிகம். நான் மண்ணில் நடக்கவே இல்லையே, எனக்கு எப்படி சேத்து புண் வந்தது என்ற கேள்வி உங்கள் மனதில் எழும். வெளியிலிருந்து எந்த வழியில் வேண்டுமானாலும் யாராவது ஒருவருடைய கால்கள், செருப்பு, ஷூ, சாக்ஸ் மூலமாகவும் இந்த கிருமி ஒட்டி கொண்டு உங்கள் வீட்டிற்குள் நுழைந்துவிடும். முதலில் கால் விரல் இடுக்குகளில் அரிப்பு, எரிச்சலை ஏற்படுத்தும். பின் அந்த இடம் சிவந்து போகும். அப்புறம் சின்ன சின்ன கொப்புளங்கள் வந்து பின்பு உடைந்து புண்ணாகவே ஆகிவிடும். மழை காலங்களில் தண்ணீரில் அதிக நேரம் நிற்பவர்கள், விவசாய வேலை செய்பவர்கள், எப்பொழுதுமே தண்ணீரிலேயே நின்று கொண்டு வேலை பார்ப்பவர்கள், அசுத்தமான தண்ணீரில் அதிக நேரம் நிற்பவர்கள், இவர்களுக்கெல்லாம் இந்த நோய் வர வாய்ப்புண்டு. இந்த நோய் சர்க்கரை வியாதி உள்ளவர்களுக்கு வெகு சீக்கிரம் வந்துவிடும். வந்த சேற்று புண் ஆறுவதற்குமே நீண்ட நாட்கள் ஆகிவிடும். ஈரமான கால் உறைகளை அணியக்கூடாது. எப்போதுமே கால்களை சுத்தமாக கழுவி துடைத்து ஈரமில்லாமல் வைத்து கொள்ள வேண்டும். செருப்பு இல்லாமல் வெளியே காலை வைக்காதீங்க. ஆபீஸில் வேலை பார்ப்பவர்கள் சாக்ஸை சுமார் ஏழு மணி நேரத்திற்கு மேல் அணியக்கூடாது. தினமும் சாக்ஸை துவைத்து அணிய வேண்டும். இல்லாவிட்டால் நாற்றம் அடிக்கும், கிருமி சேர வாய்ப்பு அதிகம். படுக்க போகும் முன் தேங்காய் எண்ணெயை பாதங்கள், விரல் இடுக்குகளில் தேய்த்து கொள்ளவும். தினமும் பதினைந்து நிமிடங்கள் வெதுவெதுப்பான நீரில் கல்லுப்பை போட்டு கால்களை மூழ்க வையுங்கள். அதன் பிறகு கால்களை நன்றாக துடைத்து காய வையுங்கள். அதன் பின் மஞ்சளோடு சேர்த்து வேப்பிலையும் அரைத்து அத்துடன் தேங்காய் எண்ணெயையும் நன்றாக பூசிவிட சேற்றுப்புண் சீக்கிரத்திலேயே ஆறும். வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.